Hey guys, welcome back Kadal Ganesh. வழக்கம் போல காமெடியான வீடியோவை அடுக்கி கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ பார்த்து சிரிச்சிங்கன்னா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். அதே பாண்டில் தாங்க இவரு செங்கலை தூக்கிட்டு வந்து போட போறாரு. இவருக்கு மட்டும் எதுக்கு இரநூறுவா எக்ஸ்ட்ரா? எங்க அண்ணன் எவ்வளவு வருத்தப்பட்டு போறாங்க பாருன்னு ஹஸ்பண்ட் கிட்ட சொல்ல
நிம்மதி இல்லாம போகுது.
என்ன இவ்வளவு கேவலமா சமைச்சா வேற என்ன பண்ணுவோம்?
என்னங்க தலைவாழை விருந்த இப்படி ஃப்ரீசருக்குள்ள போட்டு வச்சுக்கிறீங்க? சுடுதண்ணி ஊத்துனா ரெடி ஆயிருமோ? சார் பாக்குறதுக்கு தத்ரூபமா அப்படியே இருக்கிறீங்க. தட்டுல பூவை வச்சு இது ஃபிளவரே, கீழே போட்டு காலிஃபிளவருங்கிறாரு. மத்தவங்களுக்கு தெரியாத விஷயம் தனக்கு தெரிஞ்சு அதை சொல்லி கொடுக்கும்போது ஒரு ஆனந்தம் இருக்கே.
அதை கீழே பிரஸ் பண்ணுங்க ப்ரோ.
அவங்க மரியாதைக்கு வரிக்கத்துன்னு வந்து குத்தா வேணாம் வேணாம்னு அப்பா அனுப்பிட. அங்க சந்தோஷமா இவர் ஆடிக்கிட்டு இருந்ததை பார்த்து பொறுக்காம அங்க ஆடுறவங்களுக்கு இருபது ரூபா குத்து இவரோட பேரை சொல்ல கஷ்டப்பட்டு காதலிக்கு பைக் அடமானம் வச்சு ஐபோன் வாங்கி கொடுத்தாரு.
The person you have called is speaking to someone else.
கடையில இருக்கிற எல்லா பொருளையும் ஒண்ணு ஒண்ணு வாங்கி ஸ்கேனரை மாத்தி இவரோட அக்கௌண்ட்டுக்கே பே பண்ணலாம்னு கேட்டா,
ஆனா இந்த ஸ்கேனர் தானே பே பண்ணிட்டுமா?
அந்த ஸ்கேனர் ஒர்க் ஆகுறதுலப்பா, நம்பர் சொல்றேன், அந்த நம்பருக்கு அனுப்பிச்சு விட்டுரு.
தான் அம்மா வீட்டுக்கு போறேன்னு கோச்சிக்கிட்டு மூட்டை மூச்செல்லாம் கட்டிட்டு கிளம்புனாங்க. எக்ஸாம் எப்படி எழுதிருக்கீங்கன்னு கேட்டா ஒண்ணு எழுதிருக்கேன், இல்ல எழுதல, இது ரெண்டு தானே வரணும்.
எக்ஸாம் எப்படி எழுதுன சரி கேக்கல விடு.
மச்சான்? அது ஏன்டா கேக்குற?
சார் ஒரு பிராண்ட் அட்வர்டைஸ்மெண்ட்ல கூட இப்படி ஒரு ஷாட் எடுக்க முடியாதுங்க. தெரியாத ஒருத்தவங்க வந்து திடீர்னு லிஃப்ட் கேட்க முடிய முடியாதுங்க, எனக்கு லவ்வர் இருக்குதுங்கன்ட்டாரு.
கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குங்க.
அப்புறம் தான் தெரிஞ்சு இது இவங்களோட லவ்வர் போட்ட பிளான் போல.
ஏண்டி அவனை போய் சந்தேகப்பட்ட?
பரவாயில்ல, உண்மையான பாய் ஃப்ரெண்டா இருக்காருன்னு நினைச்சீங்கன்னா இல்ல, அங்கதான் ட்விஸ்ட்.
பெட்ரோல் வாங்குறதுக்கு எவ்வளவு நேரம்டா? சீக்கிரம் வாடா.
வாழ்க்கை இப்பதான் நல்லா போய்கிட்டு இருக்குதுன்னு நினைச்சேன். ஏங்க அதெல்லாம் சொல்றீங்க? வந்திருக்கிறது கொஞ்சம் பெரிய ரெஸ்டாரண்ட்டை கொஞ்சம் டீசெண்டா சாப்பிடுனா
சரியா?
வாழ்க்கையில படிச்சு முடிச்சுட்டு என்னப்பா ஆக போறீங்க தம்பி?
இன்ஸ்டாகிராம்ல பேம்பஸ் ஆகணும். என்னது? இன்ஸ்டாகிராம்ல பேம்பஸ் ஆகணும்.
இன்ஸ்டாகிராம் பேம்பர்ஸா? சரி, என்ன சைஸ்ல ஆக போறீங்க? கனவு காணுங்கள்னு சொல்லிருக்காங்க, அதுக்குன்னு இந்த அளவுக்கு இல்லைங்க. ஏன் ரசகுல்லா உருண்டை ஷேப்ல தான் போடணுமா என்ன ஹார்டின் ஷேப்ல போடக்கூடாதா?
போற வழியில சைடு மிரர் தெரியாம கையில அடிச்சுடா, கண்ணு தெரியாதாடா உனக்குன்னு திட்டாரு. அவரு கோபமானவர் போல.
கண்ணு കാണുന്നില്ലേ? കണ്ണ് കാണുന്ന നിനക്കടാ പൊട്ടാ.
வெளியே போன வண்டி சாவி எடுமான்னு வைஃபு கிட்ட கேட்டா தூக்கி வெளியே வச்சுட்டு போய் பொறிக்கன்ட்டாங்க.
நீ ஷாப்பிங் போகணும்னு சொன்னல, உனக்கு ட்ரெஸ் எடுக்க, அதுக்கு தான் போலான்னு சொன்னேன்.
அது போற போக்குல ரொமான்ஸ் வந்துட கார்ல சாஞ்சிட்டு காதல் போனாங்க. பொண்ணு பிரேக்கப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டு போனை வாங்கி, இந்த பாருமா உங்க அப்பாவுக்கு ஐம்பது ஏக்கர்னால நாலு காரு நாலு வீடு இருக்குது, இப்ப சொல்ல அவனை பிரேக்கப் பண்றியா?
இப்ப சொல்லு, உனக்கு யார் வேணும்?
எனக்கு அவங்க அப்பா தான் வேணும்.
ரெடிமேட் சப்பாத்திங்க, டைல்ஸ்ல இருந்து பிச்சு போட்டு சுட்டு திண்டு போக வேண்டியதுதான். கிளம்பும் போது நங்குன்னு மண்டை பீரோல இடிச்சுக்கிச்சிங்க. வைஃபுக்கு ஹஸ்பண்ட் மேல எவ்வளவு பாசம்.
ஏன்பா இப்படி பண்ற? எங்க அம்மா வாங்கி கொடுத்த புது பீரோ.
எனக்கு இந்த கேக்கு வெட்டி செலிப்ரேஷன் பண்றதுலாம் சுத்தமா பிடிக்காது. என் எதிரிக்கு கூட இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரக்கூடாது. போஸ் தானே கொடுத்தாரு, அதுக்கே எந்த அடி?
என்ன பண்ற?
முன்னூத்தி ஐம்பது ரூபா விக்குது, அதால அந்த கம்பல் வேணாம்னு சொல்ல சேர்த்து வைக்கிறவங்க நினைச்சேன்.
முன்னூத்தி தொண்ணூறு ரூபாடா.
முன்னூத்தி தொண்ணூறு ரூபாயா?
இதுக்கு நான் பர்கர் வாங்கி தின்னு போவேன்.
பர்கர் வாங்கி தின்னுறியா?
கடவுளுக்கு மரியாதை கொடுத்துட்டு சாப்பிடலாம்னு பார்த்தா பந்திய முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. போட்டோ எடுக்கிறீங்களா? தள்ளுங்க தள்ளுங்க அந்த பக்கம் தள்ளு. சாரி சார், உங்க காருங்களா? உங்க கூட வீடியோ கால்ல பேசுறவங்கள ரெண்டு செகண்ட்ல உங்களால நேர்ல பார்க்க முடியும்.
எனக்கு உன்னோட கண்ணத்துக்கு கில்லுன்னு போல இருக்குது மாமா. கிள்ளிக்கோடி.
ஒரே சமயத்துல ரெண்டு பேரும் ஆண்டி. கையில இருக்கிறது சாதா சோறு, அதுல சாவிய போட்டா அந்த மாவடு மோளே மதில் மேல இருக்குதுமா. ஐயோ தோசமாவ எடுமா. ஓகே ஓகே ஓகே, எதுக்கு டென்ஷன்? எடுத்துட்டேன் மாமி. ஊத்து. எங்க ஊத்தணும்? ஆ, என் தலையில ஊத்து. பையன் அழுதுகிட்டு இருக்கான். அம்மா வந்து என்னன்னு கேட்க பையன் சொல்லல. இந்த பாருடா, அம்மா என்ன அம்மா மட்டுமா, உனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி சொல்லு.
பிரேக்கப் ஹோ கயா.
அவர்கிட்ட இங்கிலீஷ்ல அட்ரஸ் கேட்டா தப்பு தப்பா இங்கிலீஷ்ல பேசுவாரு. அதை கலாய்ச்சி வீடியோ போடலான்னு பார்த்தாங்க.
Locations, where is tea time and uh, South India shopping malls?
அவங்க போடுற மாதிரி ஒரு கோடு போட்டா வந்திருக்குங்க. நீங்க வரி குதிரைக்கு போடுற மாதிரி போட்டா எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க ஒரு டிராக்டர் வாங்கினாங்க தெரியுமா? பர்த்டே செலிப்ரேஷனுக்கு ஸ்ப்ரே ஃபோம் வாங்கின வர சொன்னா லூப்ரிகண்ட் ஆயில் வாங்கிட்டு வந்துக்கிறாரு. பசங்க எல்லாரும் சமையல் செய்யும் போது குப்பைக்கார் வந்து கூட சேர்ந்துக்குச்சு.
குடு குடுனா ஏங்க சும்மா இருங்க பாவம், அவரே பதறிக்கிட்டு இருக்காரு. கடை வச்சிருக்க ஒரு ஒருத்தர் இருந்த மிரட்ட, அந்த ஒருத்தரை இன்னொருத்தர் மிரட்ட, இவருக்கு பழத்தை ஃப்ரீயா கொடுத்து அனுப்புனா நம்மலாம் எப்படி ஸ்கூலுக்கு போனோம்? சேரு சகதி கம்மாயெல்லாம் தாண்டி போனோம். கல்யாணத்துக்கு கிஃப்ட் எங்கன்னு கேட்டா கிச்சன்ல இருக்கிற வாழைப்பழத்தை தூக்கிட்டு வந்து கொடுக்குறாரு. நைட்ல ஒரு பெண்ணு தனியா நிக்கிறத பார்த்துட்டு இந்த மாதிரி அழகான பெண்கள் தனியா நிக்க கூடாதுன்னு கடலை போடா. சரி வாங்க போலாம்.
भाई आगे से लेफ्ट ले लियो।
நீங்க எல்லாரும் மணப்பெண்ணை துரத்திட்டு ஓடி வரணுங்க. ஓடி வரும்போது குறுக்குல ஒருத்தர் ஒரு பூந்து கேமியோ பண்ணிட்டாரு. மியூசிக்கை பார்த்து முக்பாலான்னு ஆரம்பிக்கணும்னு பார்த்தா அது ஏதோ கொடுக்கா புள்ளின்னு ஆரம்பிக்குது. எங்க மூணு பேரையும் போட்டோ எடுக்கணும்னா மணப்பெண்ணு செல்ஃபி மோட்ல போட்டா இல்லக்கா நீங்க போயிட்டு தனியா நின்று எங்க மூணு பேர் எடுங்க. அடிக்கிற குளிருக்கு இனிமே நம்ம எல்லாருமே மாஸ்க் மேன் தாங்க. கடையில அஞ்சு ரூபா கொடுத்து பொருள் வாங்க கடைக்கார் தெரியாம ஐம்பது ரூபா கொடுத்துற மனிதாபிமானத்தை பார்க்கணுமே. அமரன் படத்துல வர மம்முட்டியை விட இந்த மம்முட்டி ஷார்ப்பா இருக்குதேங்க. ஹஸ்பண்ட் வேணாம் வேணாம்னு சொல்ல வைஃப் வற்புறுத்த ஏங்க வைஃப் இப்படி பண்றீங்க? எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா உட்காந்து ஒன்னா பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கிராசிங்க. பிராங்குக்காக கூட ஒரு ப்ரொபோசல் பண்ண தெரியலையேங்க உங்களுக்கு. அவர்கிட்ட யாராச்சும் சொல்லி புரிய வைங்க சார், முன்பாதத்தை தூக்கிறதுக்கு பேர்ல டான்ஸ் இல்லைன்னு. மம்மி நான் காலேஜ் முடிச்சுட்டு வந்துட்டேன். ரைட், இந்தா தூக்கின்னு போ. உங்களுக்கு உங்க கஷ்டம். எத்தனை டப்பாவை தூக்கின்னு போறோம் தெரியுமா நாங்க?
மனம் ஒரு காலம் கொதிகலமாக மெது மெதுவாக
பையன் வந்து கலரிங்க வாஷிங்க டையிங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு போனாரு. அம்மா கூட்டு வந்து மோட்டர் அடிச்சு விட்டாங்க.
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ?
அடிக்கிற குளிருக்கு வண்டி ஓட்டுறவங்க நிலமெல்லாம் ஃப்ரீசிங் தாங்க. உலகத்திலே வேட்டியை துண்டு மாதிரி கட்டி நான் இங்கே தான் பாக்குறேன். எப்படி கிளிப்பு போட்டுன்னு வந்துட்டீங்களா பின்னாடி? மாப்பிள்ளை நேரத்தை பயன்படுத்திக்கணும். இப்படி மிஸ் பண்ணீங்கன்னா அவ்வளவுதான், நல்ல நேரம் போயிருச்சு போங்க. நான் கூட மேக்கப் போட்டு தன்னை ஒரு பெண்ணா மாத்திட்டு வர போறாருன்னு நினைச்சேன். கல்யாணத்துல ஒரு சாப்பாடு கூட வீணாக கூடாதுன்னு சொன்னதை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டாங்க.
நீங்க பானிபூரி ஊட்டி விடும்போது சந்தோஷப்படுறது விஷயம் இல்லைங்க. பானிபூரி கடைக்காரர் ஊட்டி விடுறதுக்குலாம் எதுக்கு சந்தோஷப்படுறீங்க? நீங்க ஆடினதெல்லாம் கரெக்டு தான் மேடம். அந்த குழந்தைகிட்ட முன்னாடி சொல்லியிருக்கணும்ல, புள்ள பயந்துருச்சு. ஊருக்குள்ள எங்களுக்கு கிடைக்கிற மரியாதையை விட வீட்டுல பயங்கரமா கிடைக்கும். இந்த பக்கத்துல இருந்து பார்த்தா அது ரெண்டு மாடி பில்டிங், அந்த பக்கத்துல இருந்து பார்த்தா ரெண்டு மாடி காம்பவுண்ட். அங்க அவ்வளவு ஆக்ரோஷமா சண்டை போட்ட அம்மா முன்னாடி ஏன் இவ்வளவு மொக்க ஜோக்கு பண்றான், அதுக்கெல்லாம் சிரிக்கிறேன்னு கேட்க
சிரிக்கிற?
வீடியோட கடைசி வந்துட்டோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.